இந்த மிளகா காய வைக்கிறதுக்கு 4 நாளாக நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். மழை அப்படியே கூட இருக்கும். அந்த மொரமொரப்பு அந்த காஞ்ச மிளகா வந்து.
பிரியாணி ரெடி பண்ணி விட்டேன்.
அப்பா வந்து என் பர்த்டேக்கு பிரியாணி கேட்டாரு, ட்ரீட் இல்லையாடான்ட்டு. அதுக்கு பதிலாக இன்னைக்கு ட்ரீட் வச்சிருக்கேன் நான் அப்பாவுக்கு, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எல்லாருக்குமே. மா, என்னம்மா பண்ற?
என்ன நைனா? சமையல் செய்துங்கிறேன்.
சமையலா?
ஆ.
நீங்க என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில்?
அப்பா கடைக்கு போனார் நைனா இன்னைக்கு அரக்கோணம்.
ஆ ஆ
சிக்கன் வாங்கிட்டு வந்தார்.
சிக்கனு.
ஆமாம்.
ஓகே, என்ன செய்ய போற சிக்கனு?
ஆ, சிக்கனில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். வேற எதனா வேணும்னு சொல்லு, செஞ்சு தரேன்.
அப்படியா?
ஆமாம்.
உனக்கு பிடிச்ச மாதிரி நீ செய்யுமா, நீ எது செஞ்சாலும் நல்லதா இருக்கா?
நீ சொல்லு நைனா, உனக்கு என்ன வேணும்? தொக்கு வேணுமா, பக்கோடா வேணுமா, பிரியாணி வேணுமா, என்ன வேணும்னு சொல்லி செஞ்சுறேன்.
நீ எது செஞ்சாலும் ஓகேம்மா. ஆ, நீ எது செஞ்சாலும் ஓகே. பா, என்ன இவ்வளவு நேரம் அம்மா இருந்தாங்க, என்ன இப்ப நீ வந்து நின்னுக்கிற?
ஆ, இன்னைக்கு நான் தான் பிரியாணி செய்ய போறது.
நீயா?
ஆமா,
யார் சாப்பிட்றதுக்கு?
நீங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குதுன்ட்டு.
ஓ, இது வரைக்கும் பிரியாணி செஞ்சதுல வாப்பா, நீ தான் காமெடி பண்ணுங்க இந்த
ஆ
இல்லை நைனா, உனக்கு
டைம்ல.
ஆ, நான் செய்யறேன், நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குது.
பிரியாணி செய்ய தெரியுமா முதல்ல? ஆ, என்னது?
உன்னுடைய டேஸ்ட் வேற, என்னுடைய டேஸ்ட் வேற.
பா,
ஆ.
ஆ,
எண்ணெய் ஊத்திட்டு அதுக்கப்புறம் என்ன ஊத்துவாங்க, என்ன போடுவாங்க
இந்த பார்த்துனே இந்த பாரு. ஆ, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். என்னை பற்றி அவ்வளோ பிரியாணி செய்ய தெரியாதுன்றீங்களே.
சரி, இப்போ என்ன பண்ணோம்? இல்லை.
இலை, பட்டை, கருஞ்சீரகம், இது பெருஞ்சீரகம்.
ஆ ஆ ஆ,
ஆ, பிரியாணிக்கு போடுற மசாலா,
சொல்ல தெரியல.
பிரியாணிக்கு போடுற மசாலா எல்லாமே.
சரி சரி, போடு போடு போடு. காஞ்சிச்சா பாரு. ஆ, போடு, காஞ்சிச்சு.
ஆ, போ தொலைவா, நான் செய்யறத பார்.
ஆ
இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஆ, போடு போடு.
ஆ, வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஆ, நல்லா வதக்கு.
இது நல்லா வதங்கட்டும். இன்னைக்கு நான் செய்கிற பிரியாணி பார். எங்க நாங்கள் செய்யறதெல்லாம் ஹோட்டலில் யார் செய்கிறாங்க? நாங்கள் தான் செய்கிறோம்.
ஹோட்டல் வேற, அவங்க ஃபர்ஸ்ட் வந்து செய்யறாங்க.
ம்,
பிரியாணில என்ன அனுபவம் இருக்குது அவங்களுக்கு செய்யறதுக்கு.
இது வீடு,
இதுவெல்லாம் நீ
இது வரைக்கும் நீ பிரியாணியே செஞ்சு.
அது ஹோட்டல். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
ஓ, என்னம்மா நல்லா அறிவிச்சே இல்லையாம்மா?
ஆ
இந்த பாரு, நான் செய்யறது பாரு எப்படி பாரு.
ஆ, அது வதங்கிடுச்சுப்பா.
ஆ,
வெங்காயம்
ஆ
செய்யறாமா
ஆ நல்லா வதங்கிடுச்சு.
ஆ ஆ, இப்போ என்ன போட்டுக்கணும்?
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். ஆ, அதுக்கு ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும்.
தெரியாதவங்க
ஆ,
தெரியாதவங்க யூடியூப் பார்த்து கற்றுங்க.
நான் செய்யறதை பார்த்து கற்றுக்கிட்டோம்.
ஆ, வீட்டில்.
இந்த வீடியோ பார்த்து கத்துக்கிட்டோம்.
ஆமாம், நான் செய்யறதை பார்த்து கற்றுக்க.
அப்புறம் அதுவும் தெரியாதவங்க மாவு இது பார்த்து கத்துக்கோ, டேஸ்டா எப்படி செய்யணும்ட்டு.
ஆ, ஆமாம்.
ஆ ஆ, இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
சரி நைனா. ஆ,
உப்பு போட்டுக்கப்பா நாலு.
அது நீ சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும்.
நிறையா போட்டுக்க போற.
இல்லை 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 இல்லை.
அதையும் நீ சொல்லக்கூடாது.
ஆ ஆ
கொஞ்சமா கொஞ்சமா எடுத்துக்கோ, கொஞ்சமா எடுத்துக்கோ.
இந்த உப்பு தேவையான அளவுக்கு. சிக்கன் போட்டுக்கலாம்.
என்னது அது?
தயிர் போட்டுக்கணும்.
ஆ சரி.
தயிர் போட்டுக்கினா கொஞ்சம் டேஸ்ட் வரும்.
ம்.
தயிர் போட்டுக்கணும்.
ஆ
இங்கே காட்டுமா?
புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே மிக்சிங். இப்போ நம்ம ஷிஃப்ட் மாற்றிக்கலாம்.
ஏன்
இதுக்கு மேலே நீ செய்.
ஏன் நீயா செய்.
ஆஹா, இது வெளியே கரெக்டாக செய்தேன்.
ஆ ஆ
இதுக்கு மேலே நல்லா இல்லைண்ணா, நான் செய்து நல்லா இல்லைன்னா உன் மேலே பழி போட்டுருவேன்.
அங்கே காமிச்சிட்டிங்க வா. மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், நான் செய்துட்டேன்ட்டு. மிளகாத்தூள்.
இங்க பாரு லலிதா, நெய் ஊத்திக்கிறாங்களாம். நெய் ஊத்திக்கிறாங்களாம். இந்த பாரு, ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க பாரு. கிச்சன்ல பிரியாணி செய்யறாங்க லலிதா. உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான். மாமா பிரியாணி கேட்டுக்கிறான் மாமா, பிரியாணி கேட்டுக்கிறான்.
இந்தானேண்ணா. ஆ
நானும்
வானேண்ணா. இதில் ஒன்று ஊற வச்சேன், 2 டம்ளர் ஊற்றணும் அது தண்ணி. ஒன்று.
எல்லாத்தையும் ஊற்றி வச்சா ஓகேவா?
அவ்வளோதான்.
இப்போ மூடிடணுமா?
ஆமாம்.
அடுத்த வாட்டி நான் ஆள் தான். இது ஒரு மேட்ரு தானே, நான் பார்த்துக்கிறேன்.
நீ எனக்கு அப்பத்தோட்டி நானே செய்கிறேன், செய்து பாரு பார்க்கலாம்.
இப்போ நாலு நாள் தெரிஞ்சு போடு போகுது பாரு.
ஆ ஆ இரு, காரம் இருக்கான்னு பார்க்குறேன். காரம் உப்பெல்லாம், உப்பு தான் கம்மியாக இருக்குது. உப்பு போட்டுக்கலாம், சரியாக போயிடும். அவ்வளோதான், ரெண்டே விசில் தான்.
என்ன பையா சுற்றி சுற்றி வர?
மிளகாத்தூள் ஆயிடுச்சுப்பா.
ஆ
அன்னைக்கு ஒரு நாள் காய வச்சேன், இன்னைக்கு காஞ்சிடும்.
ஆ
இந்த காஞ்சி போச்சு, அரைச்சின்னு வந்துட்டா தான் மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ எடுத்துரு பண்ண எடுத்துரு.
அதை அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரம் காயிட்டோம்.
ஆ
அவ்வளோதான், எடுத்து அரைச்சின்னு வந்துடலாம். சாயங்காலமாக போய் அரைச்சின்னு வந்துரு.
ஆ சரி.
இதுதான் நாங்கள் போடுறது, மஞ்சள், தனியா, மிளகா, வேறு எதுவும் போட மாட்டோம் நாங்கள். எல்லாம் லாரி செட்டுங்கெல்லாம் போயிடுச்சு, காலி பண்ணிட்டாங்க எல்லாம். ரெண்டு விசில் வந்துச்சு நைனா. ஆ அப்படியே ஆஃப் பண்ணிடுறேன்.
பிரியாணி செய்து முடிச்சாச்சு.
ஆ ஆ
என்ன வாங்க சாப்பிடலாம்.
யார் செய்தாங்க? நான் செய்தேன்ட்டு போய் யார் எடுத்துன்னுக்குற?
நான் செய்தேன்.
யாரு? நீ என்னண்ணா போட்டு செய்துட்டு அதுக்குள்ளே முடிச்சிட்ட நீ?
நான்
ஆ
மக்களுக்கே தெரியும் நான் செய்தேனா
என்ன அது?
அதுதான் மக்களுக்கே தெரியும்.
இல்லையான்ட்டு.
அது மக்களுக்கு தெரியும் யார் பிரியாணி செய்கிறாங்க யார் செய்யலன்ட்டு.
ஆ
இப்போ பாரு.
ஓ, கஷ்டப்பட்டு செஞ்சது அவங்க பேர்
நான் தானே செய்தேன்,
ஆ
வாங்குறது நீயா?
நான் தானே என்ன செய்தேன். நீ இதை பார்த்துட்டு தானே இந்த பிரியாணி ரெடி பண்ணி விட்டேன்.
நான் சொல்லி
எப்படி இருக்குமா?
செய்தது யாரு எப்படி இது பாரு நைனா நீ.
அப்பா, எப்படி இருக்கு பிரியாணி? சூப்பரா இருக்குது அப்பா செஞ்ச பிரியாணி.
ம் நீ தான் நைனா எப்பவுமே டெஸ்ட்டுக்கு.
என்னம்மா அப்படி சொல்லிட்ட?
ஆமா நைனா.
போதுமா போதுமா.
அந்த டேஸ்ட் இப்போ சொல்லுப்பா.
ஓ ஸ்ரீவாணி ஆயா எனக்கு ஆயா தோ தோ இது அத்தி அச்சி அச்சி அச்சின்றா.
என்ன நைனா? ஆ ஆ
ஏன்னா பிரியாணி செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்லிட்டேன் ஸ்ரீவாணி கிட்ட.
ஆமாம், சொல்லி மிரட்டினு.
அதனால ஆயா அச்சி ஆயா அச்சின்னுங்கிறா.
ஐயோயோ, யானைனா சொன்னேன்.
சொல்லிட்டேன்னா நீங்க ரெண்டு பேரும் அங்க இருந்தது காமிச்சேன், திட்டுனுக்குறான்.
ஆ ஆ அவ டேஸ்ட் பார்க்குறவா நைனாவா, அதனால தான்.
ஆமா சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணிங்க. ஆனால் இன்னைக்கு வெயில் தான் காஞ்சின்னு இருக்கு, மழை கிடையாது நம்ம ஊரில், வெயில் தான் காஞ்சின்னு இருக்கு.
எங்கேயுமே மழை இல்லை
நீ போய் பாத்தியா?
முடிச்சோம்
சொல்லிட்டாங்க. நான் டிவியில எல்லாம் காமிச்சாங்க.
காமிச்சாங்களா? சரியா போச்சா? பரவாயில்லையே. அப்புறம் வந்து எல்லாரும் எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் நல்ல உள்ளத்துக்கும் மிக்க நன்றி. எனக்கு வந்து நீடூழி வாழணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே விஷ் பண்ணீங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும் நன்றி. இன்னொரு விஷயம் நினைக்கலாம், பிக் பாஸ் விஜய் டிவி இந்த இவங்களை பிக் பாஸ் கூப்பிடுங்க, யாருன்னா ஒருத்தர் பிக் பாஸுக்குள்ள கூப்பிடுங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் வந்துருக்குது. அது எனக்கு யார் எங்களையா பிக் பாஸுக்கா தெரியும்.
பர்த்டேக்கு 27ஆம் தேதி பிரியாணி எப்போ சாப்பிட்றான் பாரு.
அப்பா வந்து என் பர்த்டேக்கு பிரியாணி கேட்டாரு, ட்ரீட் இல்லையாடான்ட்டு. அதுக்கு பதிலாக இன்னைக்கு ட்ரீட் வச்சிருக்கேன் நான் அப்பாவுக்கு, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எல்லாருக்குமே. அதோட சேர்த்து நானும் அந்த ட்ரீட்டை என்ஜாய் பண்ணோம்ல. பர்த்டே பேபி நான் தானே ஃபர்ஸ்ட் என்ஜாய் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், என்ஜாய் பண்ணு.
அதனால நான் சாப்பிட்டேன்.
டெஸ்ட்டு டெஸ்ட்டு டெஸ்ட்டு
அதுக்கு தான் உனக்கு ஃபஸ்ட்டு செய்து உனக்கு ஃபஸ்ட்டு பாடுது.
யார் டெஸ்ட்டு? நீ தான்
ஆ
இதோ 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 பாரு.
டெஸ்ட்டு.
வாங்க பிரியாணி சாப்பிடலாம்.
ஆ சரி, நல்லா இருக்குதான்ப்பா. நீ கூட
நல்லா இருந்தா ட்ரீட் வச்சு இந்த ஹாப்பி பர்த்டேக்கு ட்ரீட் வச்சு இப்போ ட்ரீட் வச்சிருக்கேன்.
நான் செய்து நானே சொல்லக்கூடாது, நீ சொல்றா.
அவர் செய்தாராம்.
ம் நல்லதா? Okay okay.
காஞ்சிச்சு மொள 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 மொளன்னு காஞ்சிடுங்க. இந்த மிளகா காய வைக்கிறதுக்கு 4 நாளாக நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். மழை அன்றைக்கி ஒரு நாள் வெயில் காஞ்சிட்டு காய வச்சு இன்னைக்கு காஞ்சி போச்சு, ஃபுல்லாக காஞ்சிடுச்சு மிளகா. அவ்வளோதான் வந்து அரைச்சிட்டு வந்துக்க வேண்டியதான். நம்மளுக்கு இது இருந்தால் தான் நம்மளுக்கு மிளகாத்தூள் இல்லை கட்டினா கட்டுப்படி ஆகாது நம்மளுக்கு.
என்னப்பா வாரு மொத்தத்தையும்
வாடுறேன் வாடுறேன்.
கும்பலா சேர்த்துக்க மொத்தத்தையும்.
அதோ சேர்த்துக்கணும் நைஸு வாரிட்டு அது மாதிரி டைட்டாக கட்டிட்டோம்னா நமுத்துடாது மிளகா.
ஒரு வாரத்துக்கு பொறுத்து கூட அரைச்சிக்கலாம்.
சேஃப்டியாக அப்படியே கூட இருக்கும். அந்த மொரமொரப்பு அந்த காஞ்ச மிளகா வந்து இப்படி வந்து கட்டி மதுக்கா கவரில் கட்டி ஒரு கோணியில் போட்டு கட்டி வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும். 2 நாள் பொறுத்து கூட காய அரைச்சி நின்றுக்கலாம் நம்ம.
இதை காய வச்சுட்டு எடுத்து வச்சுட்டேன். அப்பா கிட்ட கொடுத்து அரைச்சின்னு வந்துட்டோம்னா முடிஞ்சிடுச்சு வேலை. இன்றைக்கி போனால் சாயங்காலமாக போட்டோம், இல்லைன்னா காத்தாடிக்கு போட்டோம். இதில் கட்டிட்டு நம்ம டைட்டாக கட்டி வச்சிட்டோம்னா 2 நாள் பொறுத்து அரைச்சினா கூட நல்லாயிருக்கும். அம்மா பிரியாணி அப்பா பிரியாணி செய்வது எப்படி இருக்குதுன்னு ஒரு லைக் போட்டுருங்க, ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.